MK Stalin தான் பிடிக்கும் எனக்கு.
Stalin sir. MK Stalin. Stalin.
Stalin ஐயா.
ஸ்டாலின் ஐயா.
MK Stalin.
MK Stalin.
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 Stalin sir.
Stalin CM.
Stalin.
Stalin sir ரொம்ப பிடிக்கும்.
எந்த மாநிலத்தை பார்க்கும்போது, தமிழ் மாநிலத்தை பார்க்கும்போது நமக்கு பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான மாநிலம் நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு அது ரொம்ப பிடித்தமான ஒரு கேரக்டர் அவர் தான்.
நிறைய செஞ்சிருக்கிறாரு, அவரால் பிடிக்கும்.
இல்லை, அவர் நிறைய விமனுக்கு நிறைய செஞ்சிருக்காரு, அதனால எங்களுக்கு MK Stalin பிடிக்கும். ப்ளஸ் அவங்க ரொம்ப நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது அவங்களுக்கு பாலிடிக்ஸில். ஸோ அதனால I prefer MK.
இப்போ இருக்கிறாரு, அவர் தான் வருவாருங்க, ஸ்டாலின் தான் வருவார். இனி அவங்கள அசைக்க முடியாதுங்க. நான் ஆக்சுவலாக காங்கிரஸ், அதனால் நான் ரெண்டு கட்சிக்காரங்களோடவும் கூட்டி சேர்ந்து சேர்ந்து வந்திருக்கேன் இல்லைங்களா. அதனால் எனக்கு வந்து நான் காங்கிரஸ்காரன். இப்போ ஆக்சுவலாக வந்து dmk ஏதாவது பிடிக்க.
இவங்களாம் சும்மா விட்டில் பூச்சிகள் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகக்கூடியவங்க. அவர் தான் கழுகு மாதிரி நம்மளை பாதுகாத்து வர்றாரு. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஸ்டாலினை விட்டு அப்புறம் ஆளே கிடையாது என்னை பொறுத்தளவு.
நானுமே என்னுடைய இளம் வயசில் வந்து காலையில எல்லாம் பட்னியாக தான் போயிருக்கிறோம் ஸ்கூலுக்கு. அது மாதிரி இருந்த காலமாக இப்போ மாறி போச்சு. நீங்கள் இப்போ வந்து காலையில் வந்து யாரும் பட்னியாக இல்லாமல் இருந்து போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க.
ஸ்டாலின் ஏன் ஸ்டாலின் பிடிக்குன்னா, இப்போ மகளிருக்காக இந்த இலவச பேருந்து, இன்னொன்று இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு காலையிலேயே உணவு அருந்திட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு அந்த திட்டம் கொண்டு வந்தது. மற்றபடி இன்னும் நிறைய திட்டங்கள் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அதனால் ஸ்டாலின் பிடிக்கும்.
நாம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அனுப்பும்போது அடுத்த பிள்ளைங்களை பார்த்து அவன் 10 பைசா கொண்டு போகிறான், எனக்கு 10 பைசா கொடுங்க அப்படிங்கும்போது அந்த 10 பைசா கூட நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நம்மளாம் வாழ்ந்துருக்கிறோம். பசங்களுடைய ஆசைகளை நம்மளால் திருப்தி பண்ண முடியல. இப்போ வந்து நமக்கு அது 10 பைசாங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து அந்த 10 பைசாங்கிறது 10 ரூபா மாதிரி இருந்த காலம் அது.
இன்க்ளூடிங் என்ன சொல்லணும்னா ஸ்போர்ட்ஸ், உதயநிதி சார் வந்து ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணுறாரு. அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய பேர் நிறைய பெனிஃபிட் அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து இது வந்து இப்போ புதுசாக நாங்கள் பார்க்குறோம் அதை. ஏன்னா இவ்வளோ நாள் வரல யாரும் அந்த ஸ்போர்ட்ஸை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போகல. இப்போ நிறைய செலவு பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸுக்காக நிறைய செலவு பண்ணுறாங்க. அப்படின்றப்போ அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அவர் தான் வருவார், MK Stalin தான் வருவார். நல்லா பண்ணிட்டு இருக்காரு. சென்னை சூப்பராக இருக்குது. லாஸ்ட் 10 இயர்ஸ் பிறகு வந்து பார்க்கும்போது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லா இருக்கு.
போன தடவையில் ஆட்சியில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸுங்கிறது வெளியில் தெரியல. இந்த தடவை வந்து நல்லாவே எக்ஸ்புல் ஆகிருக்கு. நிறையா நம்ம இந்த செஸ்ஸு ஆல் இண்டியா டோர்னமெண்ட் நம்ம இங்கே தான் நடத்தினோம், அது ரொம்ப இது. அதேமாதிரி கேலோ இண்டியான்னு ஒன்று வந்து தமிழ்நாட்டில் எந்த நேஷ்னல்ஸுமே எடுத்து நடத்துனது கிடையாது. ஃபஸ்ட்டு செஸ்ஸு வந்தது, அதுக்கப்புறம் கேலோ இண்டியா, அதுக்கப்புறம் இது மாதிரி எல்லா நேஷ்னல்ஸும் நம்ம எடுத்து நடத்தினோம்னா தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் நல்லா ரீச் ஆகும். அந்த இடத்துல ரீச் ஆகிறப்ப கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயாவோட நேம் வந்து எல்லா இடத்துலையும் நல்லாயிருக்கும்.
ஸோ முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நிறைய விஷயம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது அவர். ஸோ அதனால் அவர் முதலமைச்சராக இப்போ வந்திருக்கிறனால வந்து இன்னும் நிறைய செஞ்சுட்டு இருக்காரு.
எம்எல்ஏ வந்து துணை முதல்வராக வந்திருக்காரு. வந்து மெயினாக அவர் வந்தது வந்து இந்த இளைஞர்களுக்காக வந்தது பெரிய விஷயம். இன்னொன்று, அவர் கையில் ஸ்போர்ட்ஸ் கொடுத்தோடனே அவர் ஸ்போர்ட்ஸை நல்லாவே எடுத்து பண்ணுறார். அதனால அது அவரை எங்க ரொம்ப பிடிக்குது. நிறைய விஷயங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணிட்டார். இந்த எப்படி சொல்கிறது, இந்த ஹேண்டிகேப் மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அந்த மாற்றுத்திறனாளி கிரிக்கெட்டு ப்ளஸ் இந்த ஹை ஜம்ப் தாண்டுறது, அதில் மாரியப்பன் அவங்களுக்கெல்லாம் நல்லா ஆனர் பண்ணி கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க. என்னோட நான் ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர், என்னோட ஸ்டூடெண்ட்ஸு உதயநிதி ஸ்டாலின் அவங்க கையில் வந்து HGFIல பிரான்ஸ் மெடல் அடித்து அவர் கையில் 50,000 கேஷ் அவார்டு கொடுத்துருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர் சொல்லணும்னா அவரும் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்பா கூடயே இருந்து நல்லா அந்த அரசியல் எல்லாம் பார்த்துருக்காரு. பட் என்னன்னா இப்போ வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் நாலேஜ் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காரு. அது வந்து யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை ஒன்று. ரெண்டாவது இந்த கார் ரேஸ்லாம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான்.
அது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். அதெல்லாம் யாருமே பண்ணலை. ஏன்னா எல்லாரும் வெளியிலேருந்து தூரமாக இருந்து அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மரப்பலகை மாதிரி வச்சு அந்த பீச்சில் வச்சு அவங்க வந்து கடலுக்கு க்ளோஸாக போய் அந்த இதை அலைகளெல்லாம் ரசிக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல. அப்படி பார்க்குறப்ப அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான விஷயம், யாரும் செய்யாத விஷயம் அது.
ஸ்டாலின் ஐயா ஓகே தான், எல்லாமே நல்லாவே பண்றாரு.
இப்போ எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா 2-3 பசங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேயே உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து இப்போ எனக்கே இப்போ என்ன கபடிக்கெலாம் ஒரு கப்பு கபடி கொடுக்குறாங்க, ஃபுட்பாலுக்கு வாலிபாலுக்கு இப்போ ஒரு அகாடமியாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் தான். இதுக்கு முன்னாடி இந்த ஓப்பன் பண்ணியிருக்காங்க எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மாவட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு இதில் தான். பட் இப்போ இது இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு பெருசாக இருக்குன்னா அது வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். அது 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 ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான் அது.
ஸ்டாலின் அடிச்சுக்கவே முடியாது, நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு.
சில விஷயங்கள்லாம் நல்லா செஞ்சுருக்கிறாரு. மற்றவங்களுக்கு வந்து இது பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த பெண்களுக்கு வந்து அந்த பஸ்ஸுக்கெல்லாம் இது பண்ணி விட்டாங்க ஃபஸ்ட்டு, அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது வந்து அந்த ஊக்கத்தொகை வெறுப்பாக கொடுக்குறாங்க எல்லாருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. திராவிட மாடல் ஆட்சியில் கொஞ்சம் நல்ல மாதிரி பண்ணுறாரு. திருப்பி அவர் ஐயா வந்தாருன்னா எங்களுக்கு ரொம்ப.
இப்போ வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாருக்குமே தேவைக்கு செய்யறாரு, தேவை பண்றதை பண்றாரு, குழந்தைங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்றாரு, எல்லாமே பண்றாரு. மகளிர் உரிமை தொகை எல்லாருக்குமே கொடுக்குறாரு. ஸோ எல்லா லேடிஸ்க்குமே வந்து இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு ஒரு இதுவாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ஒரு ஓகே தான். ஸோ அதெல்லாமே கண்டினியூ ஆனாலுமே நல்லது தான்.
நான் மதியம் ஒன்று சாப்பிட்டுக்கிறேன் சார். அது அந்த அளவுக்கு இருக்காது. அந்த கேனில் வரும் அந்த சாப்பாடு, புல்கர் சாப்பாடு மாதிரி. இப்போல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாகவே போடுறாங்க. நல்லா நம்ம சாப்பிட்றோம், வீட்டில் கொடுக்குற மாதிரியே பசங்க ஸ்கூலில் சாப்பிட்றாங்க. நல்லா தான் இருக்குது.
காலை உணவு திட்டமும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா சில குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிடாம வருவாங்க. ஸோ அது ஸ்கூலுன்றதுனால கம்பல்சரி குழந்தைங்க சாப்பிட்டுட்டு தான் வரணும் அப்படின்ட்டு ஒரு இது இல்லாமல் குழந்தைங்களுக்கும் இதுவாக தான் இருக்குது.
மகளிர் அந்த பஸ்ஸுக்காக ஃப்ரீயா பஸ்ஸுக்காக விட்டுருக்காரு. அந்த கலைஞர் பார்க்கு தொடர்ந்துருக்காரு.
பஸ் டிக்கெட் ஃப்ரீயாக இருக்கிறது அது சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நிறைய இருக்குது. இலவச பஸ்ஸு, கல்வி திட்டங்களுக்கு, மகளிர் உரிமை தொகை, மற்ற மகளிர் கல்விகளுக்கு, ஆமாம், அது நிறைய இருக்குது. அதனால் படிக்க
நல்ல மக்களுக்கு நல்ல இது தொண்டுகள் செய்கிறாங்க. அதனால எங்களுக்கு பிடிக்கும்.
விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கார், இப்போது டெப்டி சிஎம்மாகவும் இருக்கார். ஸோ அவர் தொகுதியில் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் dmk ஸ்டில் கரப்டட் தான் இருக்குது. பட் சினி இண்டஸ்ட்ரியிலையும் அவர் இன்வால்மெண்ட் நிறையா இருக்குன்றதுனால, ஸோ ஆல்ரெடி இப்போது அவங்க பாலிடிக்ஸ் இருக்கனால அவ்வளோ கை ஓங்கலாக இருக்குது. ஸோ திருப்பி இன்னொரு வாய்ப்பு கொடுத்தோன்னா இன்னும் அதிகமாக ஆகலாம்.
கலைஞர் மாதிரி இப்ப செய்ய ஆரம்பிச்சுட்டார் ஸ்டாலின் இல்லையா? பரவாயில்ல.
எனக்கு மெயினாக வந்து நான் வந்து என்டர்பிரினராக இருக்கேன். பிஸ்னஸ் MSME business பண்ணிட்டு இருக்கேன். 2000 இந்த லாஸ்ட் அந்த பெண்கள் அந்த புயல் வரும்போது எங்களுக்கு வந்து ஃப்ளட் இது ஒரு ரிலீஃபாக எங்களுக்கு ஒரு அமௌண்ட் 3 lakhs எங்களுக்கு வந்து டிக் மூலியமாக எனக்கு கலெக்ட் பண்ணாங்க மகளிர் இதுக்காக. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்து மோட்டிவேட் பண்ணாங்க. அதாவது அந்த ஃப்ளட் டைமில் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் அழைக்கக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ எனக்கு பர்சனலாக அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
dmk காரர் செஞ்சுன்னு தானே பார்க்குறாங்க.
அவங்க ஆட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பண்ணுற இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பண்ணுறவங்களே ஓரளவுக்கு இப்போ ஃப்ளோவில் வராங்க. அவங்களே அப்படியே கண்டினியூ பண்ண வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் நினைக்கிறேன். dmk ஏடிஎம்கே அப்படிலாம் இல்லை. இப்போ பண்ணுறவங்களுக்கே ஒரு கண்டினியூட்டி இருந்தால் அடுத்த ஒரு 5 இயர்ஸ் அவங்க கண்டினியூவாக இதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா மாதிரி இருக்கும். அதனால dmk வந்தால் நல்லாயிருக்கும்.
மகளிருக்கான விடியல் பயணம் தராங்க.
லேடிஸ்க்கு பஸ் விட்டுருக்காங்க, அது நல்லா இருக்கு.
உணவு திட்டம் தராங்க குழந்தைங்களுக்காக.
ரீசெண்டாக என் பையன் வந்து மேரத்தான் போனான். இப்போது அந்த மேரத்தான் போகும்போது அவனுக்கு நிறைய மோட்டிவேட் ஆச்சு. இங்கே பெசநகரில் போகும்போது ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் போகணுன்ற அந்த ஆர்வம் அவனுக்கு வந்தது. ஏன்னா 5 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ண பெசநகர் அடையா சுற்றி எங்கேயுமே வந்து உனக்கு வந்து ஒரு டயர்டு வரல, எதுவும் வரல.
ஸ்கீம்னா ஸ்கூல் இது நல்லா இருக்கு.
மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தராங்க.
ஸ்டாலின் பிடிக்கும்.